Hello friends, welcome to Looty Naughty channel. எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல புள்ளியார் வாங்க போகலாம் வாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் எப்போவுமே அச்சு புள்ளியார் தான் வாங்குவோம். இந்த வருஷமாக அச்சு புள்ளியார் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். அச்சு புள்ளியார் எப்படி செய்வாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அதில் இருக்க மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் பூசி ஒரு லேயர் மண் எடுத்து போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுவாங்க. அந்த மண் ஃபுல்லாத்தையும் நல்லா ப்ரெஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த அச்சு வந்து படியும். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மண் போட்டு நல்லா ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம எடுத்துகிட்டு வந்த மணக்கட்டையில் வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிடுவாங்க. இப்போ அதை நல்லா தேய்ச்சி விடுவாங்க. அடிக்கடி தண்ணி போட்டு தேய்ச்சி விடுவாங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அதை தேய்ச்சி முடிச்சுட்டு பொறுமையாக எடுப்பாங்க. பொறுமையாக எடுக்கலைன்னா அச்சு கலைஞ்சிரும். அதனால ரொம்ப பொறுமையாக எடுப்பாங்க. பார்த்தீங்களா, அழகான சூப்பர் அச்சு விநாயகர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது கீழே இருக்க எக்ஸ்ட்ரா பீஸையே கட் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுதான் எங்களோட அச்சு புள்ளியார். இப்போ நம்ம இதை டெக்கரேட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதை எடுத்துன்னு போய் பூஜை ரூமில் வச்சிடலாம். அதை வச்சுட்டு வந்து கிச்சனில் பார்த்தா எங்கள் பாட்டி எனக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செஞ்சுருந்தாங்க. இப்போ அந்த மாவில் கொஞ்சம் பூர்ணத்தை வச்சு பொறுமையாக ப்ரெஸ் பண்ணி அழகாக செஞ்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே எனக்கு அப்படியே எச்சி ஊர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா எங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு அதை இட்லி குண்டால வச்சு வேக வைக்கட்டாங்க. இதுதான் எங்கள் வீட்டு புள்ளியார். எங்கள் வீட்டில் இருக்க எல்லா நகையும் புள்ளியாருக்கு போடுவோம். அது கூடவே எருக்கம்பூ மாலை, அருகம்புல், கலக்கா, கொடை, பூலாம் வச்சு நாங்கள் டெக்கரேஷன் பண்ணுவோம். புள்ளியாருக்கு என்னென்னலாம் படையல் வச்சோன்னா கடலப்பருப்பு வடை, ஐந்து வகையான சுண்டல், பாயாசம், எள்ளுருண்டை, அப்புறம் முக்கனி, வாழைப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி இதெல்லாம் வச்சு நாங்கள் படைச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி எனக்கு பிடிச்சமா செஞ்ச கொழுக்கட்டை. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான ஷேப்ஸில் எங்கள் பாட்டி செஞ்சுருக்காங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மஞ்சள் புளியார் வச்சு தான் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் அது கரெக்டாக முடியுன்றதுனால. அப்புறம் உளுத்த வடை வச்சோம். இதுதான் நாங்கள் புள்ளியாருக்கு வச்ச படையல். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுருந்தாங்க. அது கூடவே சேப்பக்கிழங்கு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு பொரியல், வெண்டைக்காய் பொரியல் நாங்கள் வச்சு படைச்சோம்.
இதெல்லாம் தான் நாங்கள் புள்ளியாருக்கு வச்சு படைச்சோம். அதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாசல்லேருந்து காமிச்சிட்டு வந்தோம். அடுத்து உள்ளே கொண்டு வந்துட்டு எங்கள் பூஜை ரூமில் இருக்க சாமிங்களுக்கெல்லாம் தீபார்த்தனை காமிச்சோம். நாங்கள் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்க புள்ளியாருக்கும் தீபார்த்தனை காமிச்சு வேண்டிக்கிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends.